என்னோடய புத்தகத்தில் நாகுகோனார்னு சொல்லி கைதியை பற்றி எழுதியிருப்பேன். மற்ற கைதிகளுக்கெல்லாம் தகுந்த வழிகாவல் அனுப்பணும்னு சொல்லி ஆயுதப்படை போலீஸுக்கு கேட்பாங்க. இவருக்கு மட்டும் கேட்கும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு கேட்பாங்க. பார்க்க ஒரு யோகா மாஸ்டர் மாதிரி ஒரு முனிவர் மாதிரி இருப்பார்.
ம், ம்.
லேசாக கொஞ்சம்
ஆ.
கையிலையும் குத்து பட்டக்ஸ்லையும் குத்து அந்த கையில் கட்டு போட்டு இதுலேயும் பேண்டேஜ் போட்டு அதை கொண்டுட்டு வந்து காலையில் போகும்போதே என்னை பார்த்துட்டு கேட்டான், இவன்லாம் ஒரு ஆளுடா, இவனுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டா அப்படின்னு சொல்லி. இவனுக்கு எதுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுன்னு கேட்டாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுனா என்னன்னு உனக்கு சொல்லணும் இல்லையா? மீனாட்சி அப்படின்னு சொன்னோன்னா அங்கேருந்து பட பட படப்படன்னு வந்து வந்துடும் இவர்கிட்ட. இவர் மேலே அந்த கிளிகிற மைனார் எப்படி தான் பாசம் இருக்குன்னு அடையாளம் தெரியும் சார்.
ம், ம். மனிதர்கள்ல வந்து சைக்கோபாத்தா பார்த்த ஒரு ஆள் வந்து விலங்கு, பறவைகள் கிட்ட ஒரு அன்பான பாசமான
ம் ம் பாசமாக இருக்குது. ஆமாம், இது மற்ற கைதிகள் அதை கேட்டை நோக்கி நடந்து வந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த பறவைகளும் அதுக்கு பேரலில் அப்படியே பறந்து வரும்.
கேட்ட ம், ம். ம்.
இவர் கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டுக்கு போகும்போது இவர் வந்துட்டு ஏன் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதானே, ஏன் ஆயுள் தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு இவர் சத்தம் போடுறார்.
ம்.
அந்த கிளியும் அதேமாரி கத்தி இருக்குது. ஜட்ஜ் இவங்க எல்லாமே பார்க்குறாங்க, என்னடா எங்கேருந்து சத்தம் வருதுன்னு. டக்குன்னு அவனை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னா மற்றவங்கெல்லாம் உள்ளேருந்து போகும்போது அவரோட உடைமைகள், அவரோட ட்ரெஸ்ஸு அது இதுகெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. கேட்டில் இருக்க என்ன ஒன்றும் வெறும் கூண்டை வறுமையா அப்படின்னு சொல்லிட்டு கூண்டை எல்லாத்தையும் அதை பார்த்துட்டு வெளியில் போயிருக்கேன்.
<laughs>
அதை தான் முடியும் போது நான் எழுதியிருப்பேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அப்படி சிறையில நீங்க பார்த்த நட்சத்திரம் யாரு? ஏதாச்சும் ஒரு அனுபவம்.
இதில் வந்து என்னோடய புத்தகத்தில் நாகுகோனார்னு சொல்லி ஒரு கைதியை பற்றி எழுதியிருப்பேன். அவர் விடுதலையாகி போயிட்டார். இந்த புத்தகத்தில் எழுதினதுக்கப்புறம் நிறைய பேர் அவரை பற்றி பேசுகிறாங்க புத்தகத்தை படிச்சுட்டு.
ம், ம், ம்.
குறிப்பாக சொல்லணுன்னா மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர் ஒரு புத்தக கண்காட்சியில் பேசும்போது இந்த புத்தகத்தில் நாகுகோனார் சம்மந்தமாக நான் சொன்னதை அவர் ரொம்ப அழகாக சொன்னார்.
ம்.
அது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நாகுகோனாருங்கிறவர் நான் சிறைக்கு போகும்போது அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறார்.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு வழக்குலையும் அவர் இருக்கிறார். அவர் ஒன்றும் நான் பார்த்த கைதிகளை பதிவு செய்யணும்னு எழுதுனது, ஆனால் அது இவ்வளோ வீச்சாக போய் சேரும்னு நான் நினைக்கல. என்ன அப்படின்னு சொன்னோன்னா, அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கும்போது கோர்ட்டுக்கு அவரை நீதிமன்றத்துக்கு அவர் அடிக்கடி கூப்பிட்டுட்டு போவாங்களாம். அவருக்கு வேறொரு வழக்கும் இருந்திருக்குது.
ம், ம்.
அந்த வழக்குக்காக அவரை விசாரணைக்கு கூப்பிட்டுட்டு போவாங்களாம். அப்படி கூப்பிட்டுட்டு போகும்போது அவர் எப்படி வருவார் அப்படின்னு சொன்னால், காவி வேஷ்டி கொடுத்து ஒரு காவி துண்டு ஒன்று போட்டுருப்பார். பார்க்க ஒரு யோகா மாஸ்டர் மாதிரி ஒரு முனிவர் மாதிரி இருப்பார்.
ம், ம்.
லேசாக கொஞ்சம் தாடி வச்சுருப்பார். அப்படி ஒரு தோற்றம் உடையவர் அவர் எப்பவும் வருவார். அவருக்கு வரும்போது பூராமே அவருக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், மற்ற கைதிகளுக்கெல்லாம் தகுந்த வழிக்காவல் அனுப்பணும்னு சொல்லி ஆயுதப்படை போலீஸுக்கு கேட்பாங்க. இவருக்கு மட்டும் கேட்கும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு கேட்பாங்களாம்.
ம், ம்.
ஒரு பலத்த வழிக்காவல் வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு வந்திருக்காங்க. அப்படி ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டோட வந்து அவர் கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறார். போயிட்டு வரும் போகும்போது ஒரு ரெண்டு மூணு காவலர்கள் அவரை கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி போன காவலர்கள் வரும்போது கையில் கட்டும் போட்டு ரத்த கட்டோட கட்டு போட்டு அவர் காவலர் வர்றாரு.
காவலர்கள். ஆ, ஆ, ஆ.
இவர் வந்தோடனே அந்த அட்மிஷன் கோ நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஆஜர்படுத்திட்டு வரும்போது அந்த அட்மிஷன் ஆஃபீஸர்கிட்ட அந்த போலீஸ்காரன் சொல்கிறார், ஐயா இவர் வந்து எஸ்கார்டு காவலரை கத்தியால் குத்தி பைனட்டால் குத்திட்டாப்புல அப்படின்னு.
ம், ம்.
என்ன நான் அது ஏன் அப்படி குத்துனீங்க அப்படின்னு இவருக்கு அட்மிஷன். காலையில் போகும்போதே என்னை பார்த்துட்டு கேட்டான், இவன்லாம் ஒரு ஆளுடா, இவனுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டா அப்படின்னு சொல்லி. இவனுக்கு எதுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுன்னு கேட்டாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுனா என்னன்னு உனக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் பண்ணேன், அதுக்காக இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி சொல்லி.
ஓகே. அந்த டைம்லயே அவர் வந்து தண்டனை அவருக்கு இது பண்ணிட்டாரு.
ஆமாம், என்ன அப்படின்னு சொன்னால் நடந்ததுக்கு ஒரு கோர்ட்டுக்கு இப்போ கூப்பிட்டுட்டு போயிருக்கிறாரு. கூப்பிட்டு போய் இவர் பத்து பத்தரை மணிக்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு மணிக்கு மேலே தான் ஜட்ஜு வருவாராம், மேஜிஸ்ட்ரேட் வருவாராம். அவர் ஓரமாக அங்கிட்டு உட்கார சொல்லிவிட்டு இவங்க முன்னாடி உட்காந்துங்க. அந்த பைனட்டை பின்னாடி அந்த ஸ்கேபட்டில் சொருகி வச்சுருந்துருக்காங்க பைனட்டு.
ம்.
ரெண்டு காவலர் அப்படி சொன்ன ஆள் வந்து அசால்ட்டாக சொன்ன ஆள் இருக்கார், அவரும் இன்னொரு கைது பேச கோர்ட் வளாகத்தில் சைக்கிளில் டீ எல்லாம் விற்றுட்டு வந்திருக்காங்க. டீ வாங்கி அவங்களெல்லாம் ரெண்டு பேரும் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் ஒரு சக இன்னொரு கைதியை கூப்பிட்டுட்டு வந்திருக்கான், அவனுக்கு டீ வாங்கி கொடுக்கணும்னு கூட நினைக்கல. அதெல்லாம் அவர் சொல்கிறார்.
சொல்றாரு. ஆ.
இவன் தானே நம்மளை இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேபட்டில் உள்ள அவர் உட்காந்துருக்கிறத கத்தி எடுத்தோன்னா அவன் பதறி ஓடி இருக்காப்புல.
ம், ம்.
உடனே விரட்டிட்டு போய் பட்டக்ஸில் ரெண்டு குத்து குத்திட்டு கையை கத்தியை அங்கனைக்குள்ளேயே போட்டுட்டு உட்கார்ந்த இடத்துலையே வந்து திருப்பி உட்காந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் கையிலையும் குத்து பட்டக்ஸ்லேயும் குத்து அந்த கையில் கட்டு போட்டு இதுலேயும் பேண்டேஜ் போட்டு அதை கொண்டுட்டு வந்து விடுறாரு.
அதுக்கு ஆ. மிர-
இந்த இதுதான் இந்த சம்பவம் இப்படி கூட்டு இவரை வந்து தனி செல்லில் போடுறாங்க.
ம் ம்.
தனி செல்லில் போட்டிருக்கும்போது அங்கே இருக்கும்போது நான் அவருக்கு காவல் இருக்கேன். அப்போ அவர்கிட்டலாம் உரையாடாமல் இருந்தது.
ம் ம்.
அதுக்கப்புறம் அந்த பனிஷ்மெண்ட்லாம் முடிஞ்சு அது இந்த வழக்கும் ஒன்று இருக்குது.
ம் ம்.
இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால் இவருக்கு எதுக்குன்னா ஜெயிலில் தனி செல்லில் போட்டிருக்கிறாங்க. அப்படி அந்த இருபத்தி நாலு செல்லில் போட்டிருக்கும்போது உயர் அதிகாரியை சுற்று வருவாங்க. அப்படி சுற்று வரும்போது இவர் வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் கேட்டிருக்காரு, என்னை பிளாக்கு அனுப்புங்க, நான் என்றைக்கு ஒரு தப்பு பண்ணதுக்கு அது என்ன அப்படி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்க கேட்க அதெல்லாம் இல்லை, நீ உள்ளே உள்ளே இருன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
இதில் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த உயர் அதிகாரி ஃபைல் இன்ஸ்பெக்ஷன் ஒன்று இருக்குது, எல்லா ஜெயிலையுமே நடக்குது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கிரீவன்ஸ் டே மாதிரி கைதிகளுக்கு ஒரு டே ஒன்று, அது ஃபைல் இன்ஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அன்னைக்கு வரும்போது பொதுவாக சிறை அதிகாரிகள் எல்லாமே யூனிஃபார்ம் சீருடை அணிந்து வரும்போது மிக நேர்த்தியாக உடை அணிஞ்சு ரொம்ப அழகாக வருவாங்க. அந்த குறை தீர்க்கும் நாளில் இன்னும் அவங்க தங்களை மெருகேற்றிட்டு வருவாங்க.
ம் ம்.
யூனிஃபார்ம்லேருந்து ஷூ வரைக்கும் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப அழகாக வருவாங்க அந்த அணிவகுப்பு வரும்போது. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அவர் அந்த ஸ்டிக்கு, வாக்கிங் ஸ்டிக்கு ஒன்று வச்சுட்டு நடந்து வருவார். அதேமாரி பின்னாடி காவலர் படையெல்லாம் வரும்.
ம் ம் ம்.
எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அப்படி நடந்து ஸ்டைலாக நடந்து வந்துட்டு இருப்பார். ஒவ்வொரு கைதிகிட்டாக குறை கேட்டுக்கிட்டே வருவார். அப்படி வரும்போது எல்லா கைதிகளும் நின்று குறை சொல்லுவாங்க. அந்த அதுக்கு என்ன தீர்வோ வரும் அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படியே போகிறோம். பரிவாரங்கள் பெருசு.
ம்.
அப்படி வரும்போது இந்த மனநோயாளி கைதிகள் இருக்கக்கூடிய பிளாக்கில் வந்து நாகுகோனார் ஒரு அடையார்.
ஆ ஆ.
அவங்கள உள்ள அந்த செல்லுகளில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வெளியில் வரிசையாக நிற்க வச்சுருக்காங்க. நாகுகோனார் மட்டும் உள்ளே இருந்திருக்காப்புல.
ம்.
அப்போ இவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோடனே ஏன் அந்த ஆள் உள்ளே இருக்கான்? அப்போ அந்த இன்சார்ஜ் ஏட்டு வந்து சொல்லியிருக்கா, ஏன் அவன் கொஞ்சம் சீர் இல்லாமல் இருக்கிறான், வேண்டாம் அப்படின்னு.
ம் ம் ம்.
என்ன சீரில்லை, என்ன நிர்வாகம் நடத்துகிற, உன்னை தொலைச்சி போடுவான் ராஸ்கல், அவன் ஒரு அவனுக்கு பயந்துட்டு அவனை திறக்க முடியல, அவனை நிப்பாட்ட வைக்க முடியல, எதுக்கு காக்கி சட்டை போடுற, உன்னை வீட்டுக்கு உன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அவனை பார்க்குறதுக்காக போகிறப்ப போய் அங்கனைக்குள்ளே நின்ன உடனே மலத்தை கரைச்சி தட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே டம்ளரை எடுத்து மொண்டு மொண்டு அடிச்சிருக்காப்புல.
ம் ம் ம். ம் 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 ம்.
அது வந்து அவர் அதிகாரியை வந்து அவர் பரிவாரங்கள் மேலே எல்லாமே பட்டு திரிச்சிருக்கு, எல்லாம் போன வேகத்தில் திரும்பி வந்திருக்காரு. இந்த மாதிரி அதுக்காக அவர் ரொம்ப நாள் அந்த தனிமை சிறையில் இருந்திருக்காரு.
ச தனிமை சிறையிலேயே.
அப்படி ஒரு அவர் என்ன அவருக்கு சிறப்பு அம்சம்னா, அந்த இதில் அதுக்கெல்லாம் முடிஞ்சு தண்டனையெல்லாம் முடிஞ்ச உடனே அவர் பிளாக்குக்கு அனுப்புகிறாங்க. அவர் வந்து என்னன்னா கிளிகள் மைனாக்களை வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவராக இருந்தார்.
ம் ம்.
அந்த கிளிகள் மைனாக்கள் வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனால இவரும் இவர் மேலே அந்த கிளிகளும் மைனா எப்படி தான் பாசம் இருக்குன்னு அடையாளம் தெரியும் சார்.
ம் ம். ஆ, அதான் அதான்.
அப்போ தான்
மனிதர்கள்ல வந்து சைக்கோபாத்தா பார்த்த ஒரு ஆள் வந்து விலங்கு பறவைகள் கிட்ட ஒரு அன்பான பாசமான ஆ, அதுதான்.
ம் ம் பாசமாக இருக்குது. ஆமாம். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் இப்போ நாங்கள்லாம் வந்து உடனே என்ன நாகு எத்தனை கிளிகள் இருக்கப்பா? ஐயா நாலு கிளிகள் இருக்குதுங்கய்யா அப்படின்னு. ஒன்று தானே இருக்குது அப்படின்னு. அந்த அங்கே இருக்கா இல்லை மீனாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா, மீனாட்சி அப்படின்னு சொன்னோன்னா அங்கேருந்து பட பட படப்படன்னு வந்து வந்துடும் இவர்கிட்ட. அது ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டா வரும்.
ம், ம்.
வந்தோன்னா இவர்கிட்ட வந்து இருக்கும். இவர் அதுக்கு இந்த விட்டிகள் எல்லாத்தையும் அடித்து போடுவார். அதுகள்கிட்ட மட்டும் சக கைதிகள்கிட்ட கூட அதிகமாக பேச மாட்டார், இந்த பறவைகள்கிட்ட அதிகமாக பேசுவார். அதில் ஒரு அட்டை பெட்டியை வச்சு அதை கூண்டெல்லாம் செஞ்சு அதை பராமரிச்சுக்கிட்டு அதெல்லாம் இருப்பார். அப்படிலாம் மைனாவும் இருக்கும், அதேமாரி இருக்கும்.
ம், ம்.
எதுனாலும் பேர் சொன்னால் வரும். இது மற்ற கைதிகள் அதை கண்டுக்கிடவே கண்டுக்கிடாது இந்த பறவையை. அவர்கிட்ட ரொம்ப செல்லமாக இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தவர். ரிலீஸ் ஆகும் போகும்போதும் அதேமாரி அந்த கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப்பில் போய் அட்டைகள்லாம் செஞ்சு நல்லா கூண்டுகள் ரெண்டு கூண்டுகள் செஞ்சுக்கிட்டு செஞ்சுட்டு அவர் விடுதலையாகி போகும்போது என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கூண்டுகளோடய போகிறாரு.
ம். ம், ம், ம்.
அப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு இடையில இந்த கேஸு விடுதலை ஆகும்போது ஒரு கேஸுக்கு ஒரு தீர்ப்பு ரிமாண்டு கைதியாக இருக்கார், இன்னொன்றுக்கு ஆயுள் தண்டனைக்கு, இன்னொரு அந்த ஆ ரிமாண்டு கைதிக்கு தீர்ப்பு சொல்லணும்.
ம், ம்.
அது இவருக்கு தூக்கு கொடுத்தாலும் கொடுக்கலான்னு இவருக்கு நினைப்பு.
ம், ம், ம்.
இவர் கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டுக்கு போகும்போது இவர் எப்படி இருக்குன்னா, அந்த மரங்கள் அந்த கைதி அந்த பறவைகள் இருக்கும். இவர் கேட்டை நோக்கி நடந்து வந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த பறவைகளும் அதுக்கு பேரலில் அப்படியே பறந்து வரும்.
கேட்ட ம், ம். ம், ம்.
அந்த கேட்டு அந்த மேலே வந்து அது நின்றுக்கிடும். கேட்டுக்கு வெளியில் போயிட்டாருன்னா பறவைகளும் வெளியில் வரும்.
ம்.
உள்ளுக்குள்ளே வந்தோன்னா சிறைக்குள்ளேயே வரும். அப்போ இவர் எஸ்கார்டு பார்ட்டி வெளியில் போகும் போகும்போது அப்படியே பதற அடித்து அந்த ஜெயில் ஆஃபீஸை விட்டு வெளியே வந்துடும். வெளியில் வந்தோடனே இவர் அந்த எஸ்கார்டு பார்ட்டிக்கிட்ட எப்பவும் கேட்பார், ஐயா ஒரு மைனா வளர்த்துருக்கேன், அதை எங்கள் கோர்ட்டு கூப்பிட்டுட்டு வந்தேன், ஒன்றும் தொந்தரவு இல்லையா, நான் அப்போ தெரியாமல் வச்சுக்கிறேன் அப்படின்னு.
ம், ம்.
ஒரு சில பேர் அனுமதிச்சிடுவாங்க, சரி கொண்டுட்டு வாங்க. ஒரு சில பேர் விட மாட்டாங்க.
ம், ம்.
இப்படி விடலைன்னா இவர் பாட்டில் போயிடுவார், விட்டோன்னா அதை எடுத்து வச்சுக்கிடுவார். அப்படி ஒரு காவலர்கிட்ட கேட்டோன்னா சரி விடணும்னா அது அப்படியே படபடன்னு பதன்னு வந்திருக்கு. இவர் அந்த துண்டில் அப்படியே வச்சு கோர்ட்டுக்கு போயிருக்கார்.
கூட்டு போயிருக்காரு. ஆ.
கோர்ட்டுக்கு போனோன்னா அன்றைக்கி தீர்ப்பு சொ ஜட்ஜ்மெண்ட் டே அன்றைக்கி போயிருக்கிறாரு. உனக்கு து வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறேன் இந்த குற்றத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
சொன்ன உடனே இந்த இவர் வந்துட்டு ஏன் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதானே, ஏன் ஆயுள் தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு இவர் சத்தம் போடுறார்.
ம்.
அந்த கிளியும் அதேமாரி கத்தியிருக்கு, அதே அதே குரலில் கத்தியிருக்கு, உணர்ச்சி அதுவும் கத்தி.
ஆ. கோர்ட்ல அ, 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 ஒரு உணர்ச்சி வசத்துல. அ, அ, அ.
ஜட்ஜி இவங்க எல்லாமே பார்க்குறாங்க, என்னடா எங்கேருந்து சத்தம் வருதுன்னு. அடுத்த நொடி அந்த க கிளியை எடுத்து கழுத்தை திருகி தூக்கி எறிகிறார்.
ஐயோ!
ஜட்ஜு மேலேயே வந்து விழுகுது அந்த கிளி, அந்த டேபிள்லேயே வந்து விழுகுது, செத்து போச்சு, கழுத்தை திருகுது.
ம். ஐயோ!
டக்குன்னு அவனை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் கூண்டுலேருந்து தவ்வி மேலேருந்து கீழே குதிச்சிட்டார். மாடியில் நடக்குது அந்த கோர்ட்டு, மேலேருந்து கீழே குதிச்சிட்டார்.
ம், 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 ம்.
குதிச்சோடனா சரி ஆள் அவுட்டு தான் அப்படின்னு நினச்சிருக்கான். உட்காந்து உட்காந்த மாதிரி இருக்கார். அப்புறம் எஸ்கார்டு போலீஸ் வந்தோன்னா திருப்பி கொண்டு வந்து அவர் கூண்டில் நிப்பாட்டுறாங்க. உனக்கு ஏற்கனவே வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கேன், கோர்ட் அவமதிப்பு செஞ்சதுக்காக ஆறு மாதம் தண்டனை போ அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பியிருக்கேன்.
ஆயுள் தண்டனை. ம்.
அதோட வராப்புல இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கேன். அவர் போகிற இது இதுக்கு முன்னாடி அந்த பறவைகள்லாம் இதுகள்லாம் கிளிகள்லாம் தனது வளர்த்துக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் ப பன்னெண்டு பதினாலு வருஷம் கழித்து அவர் ரிலீஸ் ஆக போகும்போது இந்த அட்டைப்பெட்டிகள்லாம் குளத்திங்க இந்த இது பைண்டிங் ஒர்க் ஷாப்லேருந்து அட்டையெல்லாம் வாங்கி கூண்டுகள்லாம் செஞ்சு அவராக வச்சுக்கிட்டார்.
ம், ம்.
வரும்போது மற்றவங்கெல்லாம் உள்ளேருந்து போகும்போது அவரோட உடைமைகள், அவரோட ட்ரெஸ்ஸு அது இதுகள்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. இவர் அதெல்லாம் இல்லை, இந்த கூண்டை மட்டும்தான் எடுத்துகிட்டு ஒரு வேஷ்டி சட்டை கொடுத்துட்டு இந்த கூண்டை மட்டும்தான் தூக்கிட்டு போவேன்.
ம், ம், ம்.
கேட்டில் இருக்க என்ன ஒன்றும் வெறும் கூண்டை வறுமையா அப்படின்னு சொல்லிட்டு கூண்டை எல்லாத்தையும் அதை பார்த்துட்டு வெளியில் போயிருக்கேன்.
<laughs>
வெளியில் போன உடனே கேட்டை தாண்டி அவர் ரிலீஸ், கேட்டை தாண்டின உடனே அங்கேருந்து குரல் கொடுத்தோன்னா பட பட படப்படன்னு ரெண்டு மூணு கிளியில் வந்தது.
ம், ம்.
அதை கூண்டுக்குள்ளே போடணுன்னா அதுக்கு அப்படியே போட்டுட்டு அதை தூக்கிட்டு அப்படியே வேஷ்டியை கட்டி மடிச்சுட்டு அப்படியே போகிறார். அதை தான் அது முடியும் போது நான் எழுதியிருப்பேன், ஒரு சிறை பறவை சிறையிலிருந்து விடுதலாயின, சில பறவை பறவைகள் சிறையில் புகுந்தன அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன்.
புகுந்தன. ஆ.
அதுதான் அவ வந்து அந்த நாகுகோனார் சம்பந்தம். இது பரவாயில்ல, அதை எல்லாரும் கேட்குறாங்க, அதை படித்தது.
ம், ம், ம். ரொம்ப அருமையா இருந்தது சார். அதாவது மனிதர்களோட ஒரு பழக்கம் இல்ல. ஆனா பறவைகள், விலங்குகள் மீதான ஒரு அன்பு செலுத்துறது.
ரொம்ப அன்பு செலுத்துறது.
அது ஒரு நல்ல ஒரு இதா இருந்தது. மிக்க நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிங்க சார்.
ரத்தமும் சதையும் நிறைந்த சிறை வாழ்க்கையின் சுவடுகள். கதையல்ல, கற்பனை அல்ல, மெய் சிலிர்க்கும் சாட்சி பதிவுகள்.
ஒருத்தர் பதினாறு வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வெளியில வெளி உலகத்தை பாக்குறாரு. அவர் எப்படி அந்த வெளி உலகத்தை அணுகுவாரு அப்படின்றப்போ நீங்க அதுல கீழே எழுதியிருப்பீங்க கணேசன்.
அப்போ அந்த பகுதியில் செல்லூரில் என்றைக்குமே இன்னும் ரெண்டு பேரும் அவங்கக்கிட்ட அடிபட்டு ஓடிடுறாங்க.
நம்ம கணேஷ்
கணேசன் கணேசனோட நாலு அஞ்சு பேர் வராங்க அஞ்சு பேர் வராங்க.
அஞ்சு பேர் வராங்க.
இதில் ஆனால் குத்துனது கணேசன் இல்லை.
நாற்பது ஆண்டுகால jailer அனுபவங்களின் பிரத்யேக தொகுப்பு.
சிறைச்சாலையிலலாம் ஓரின சேர்க்கை நடைபெறுது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து கேட்டிருந்தோம்.
இப்போ நாங்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசெல்லாம் ரொம்ப மோசமான நடைமுறை இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் பெண் சிறை இருக்கும், திடீர்னு சத்தம் கூச்சல் கேட்கும். உடனே இங்கேருந்து காவலர்கள் லத்தியில் எடுத்துகிட்டு போவாங்க.
சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அப்படி சிறையில நீங்க பார்த்த நட்சத்திரம் யாரு?
நாகு கோனாருங்கிறவர் சிறைக்கு போகும்போது அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறாரு.
ம்.
இவருக்கு மட்டும் கேட்கும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு கேட்பாங்க. காவலரை கத்தியால் குத்தி பயனட்டால் குத்திட்டாப்புல. ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுனா என்னன்னு உனக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் பண்ணேன். அதுக்காக இப்படி செய்யலாமா?
ஒரு ஜெயிலரின் வாக்குமூலம் புதிய தொடர்.